வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோர் ஜிகே சிலபஸ்ல வரலாற்று பகுதியில மிக முக்கியமான தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா குப்தர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லேட்டஸ்ட் கொஸ்டின்ங்க அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கில் டைரக்டா கேட்டிருக்காங்க. இந்த குப்தர்கள் புது புக்கில் எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் புதிய புத்தகத்துல பேரரசர்களின் காலம் குப்தர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல எண்பத்தி நாலு லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கேன். குரூப் ஃபோர் தரத்துல நாற்பத்தஞ்சு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததா பதினோராம் வகுப்பு புதிய வரலாற்று புத்தகம் ஹிஸ்டரி புக்ல வந்து பாத்தீங்கன்னா குப்தர்கள் அப்படின்னே கொடுத்துருக்காங்க. இதுல நூத்தி இருபத்தி ஒரு லைன் பை லைன் நோட்ஸும் நூத்தி இருபது கொஷின் ஆன்லைன் டெஸ்டாகவும் வச்சிருக்கேன். ஆக மொத்தம் ஒரு வரி வினாவிடை. இந்த ஒரு வரி வினாவிடைனா எப்படி எடுத்திருக்கோம் நீங்களே பாருங்க. ரொம்ப ஈஸியா கொஷின் ஆன்சர் மாதிரி எடுத்திருக்கோம். உதாரணத்துக்கு அகமதாபாத் கல்வெட்டு யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னு கொஷினா கேட்டா அதுக்கு ஆன்சர் சமுத்திரகுப்தர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி பாருங்க, மோஸ்ட்லி சிங்கிள் லைன் தான் கொஷின் வித் ஆன்சரா கொடுத்துருப்போம். புத்தகத்துல ஒரு லைன் மிஸ் ஆயிருக்காது. நீங்க என்ன பண்ணுங்க, வேணும்னா டவுட்டுக்கு நம்ம ஸ்கூல் புக்கை எடுத்து ஒரு முறை படிச்சுட்டு நம்ம நோட்ஸ் எடுத்து பாருங்க, எல்லாத்தையும் வரி வரியா கொடுத்து வச்சிருப்போம். இதுல லைன் பை லைன் நோட்ஸா இரநூத்தி அஞ்சு லைன்ஸ் இருக்குதுங்க, ரெண்டு புக்கும் சேர்த்து. ஆன்லைன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி அஞ்சு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டாகவும் வச்சிருக்கோம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த ஆன்லைன் டெஸ்டெல்லாம் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சார் என்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், nine double four two four Three zero four five seven இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நான் லேட்டஸ்ட் கொஷின்லாம் ஹைலைட்டே பண்ணியிருக்கேன், நீங்கள் நோட்ஸை செக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேஜ் இருக்குன்னா பத்தே பக்கம் தாங்க. அதாவது ஒன்பதரை பக்கம் தான் நோட்ஸே. கெட்ட கிட்டன்னு படிச்சிடலாம். கொஞ்சம் ப்ரூஃப் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருவோம். இதில் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தர் படையெடுப்பு படையெடுத்து வெற்றி பெற்றதை பற்றி எந்த கல்வெட்டுல விரிவா குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு அகமதாபாத் தூண் கல்வெட்டுக்கள். இது பாருங்க, நம்ம நோட்ஸ்ல அழகா எடுத்தே வச்சிருக்கேன். சிக்ஸ்த் நியூ புக்லயே இருக்குதுங்க. இதோ பாருங்க, நான் அதை ஹைலைட்டே பண்ணியிருக்கேன். அகமதாபாத் தூண் கல்வெட்டு யாருடைய காலத்தை சார்ந்தது? சமுத்திரகுப்தர். அவ்வளவுதான், ஈஸியா டைரக்டா தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி அடுத்த கேள்வி பார்ப்போம். நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த கேள்விலாம் ஹைலைட் பண்ணியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாமில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா இதை பாருங்க, இதுல வந்து இங்க பாருங்க, நலன் இதுல இருக்கு பாருங்களேன், நலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குமாரகுப்தர் அப்படின்னு கொடுத்துருக்கு. இது வந்து எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா பதினோராம் வகுப்பு வரலாற்று புதிய புத்தகத்துல இருக்கு. அதாவது ஒரு கேள்வி சிக்ஸ்த் புக்ல கேட்டான், இன்னொரு கேள்வி லெவல்த் புக்ல கேட்டிருக்கான். அப்ப ரெண்டு புக்கும் படிக்கணும். தோ இருக்குது பாத்தீங்களா, நலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் குமாரகுப்தர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு கேள்வியும் இங்கே நான் ஹைலைட் பண்ணிருக்கேன், இதை சொல்லிட்டு அங்க போய் காமிக்கிறேன். வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட முதல் குப்தர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேட்டிருக்கான் டிஎன்பிஎஸ்சில. அந்த கேள்வி இதோ கொடுத்துருக்கேன் பாருங்க. சரிங்களா? எங்கிட்ட இருக்குன்னா இதோ இருக்கு பாருங்க. ஸோ இந்த முதல் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசு யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது டைரக்டா கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு நமக்கு வந்து பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்கான் ரெண்டு கேள்வி. இது ரெண்டுமே கலர் பாக்ஸ்ல இருக்கு. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நோட்ஸ்ல டைரக்டாவே இருக்கு, தாராளமா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க பாருங்களேன், இன்னொரு கேள்வி ரெண்டாயிரத்தி பதினொன்னு குரூப் ஒன்ல கேட்டிருக்கான். இதுல என்ன கேட்டிருக்கான்னா, அகமதாபாத் கல் தூண்டு கல்வெட்டை வரைந்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதுவும் டைரக்டாவே இருக்கு. என்னப்பா தௌலோ கொஸ்டின் தான் ப்ரூஃப் காட்டுறேன்னு நினைச்சுக்காதீங்க.
குரூப் ஃபோர் கொஸ்டினை மட்டும் தான் நான் ப்ரூஃப் காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லை, குரூப் ஃபோர் தரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த எக்ஸாம்லையும் நான் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ஜஸ்ட் இந்த பத்து பக்கத்தை நீங்கள் படித்தாவே போதும், முழு மதிப்பெண் வாங்கிட முடியும். சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதற்கான ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்றத சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பிடிஎஃப்லேயே என்ன கொடுத்துருக்கேன்னா டெஸ்ட் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். சப்போஸ் உங்களுக்கு பிடிஎஃப்ல தெரியலனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட் பிளான் அப்படின்னே இருக்கும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இந்த பிடிஎஃப்லேயே காட்டுறேன். அந்த ப்ளூ கலர் லிங்க் இருக்கு இல்லையா, அதை கை வச்சிங்கன்னா ஓப்பன் கேட்கும். உங்களுடைய பிடிஎஃப் ரீடரில் எப்படி கா ஒரு வாட்டி காட்டாமல் கூட அப்படியே போயிடும். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நெட்டு ஸ்பீடை பொறுத்து நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு வந்துடும். இதில் நீங்கள் வந்துட்டிங்கன்னா இப்போதைக்கு நான் குப்தர்கள் அப்டேட் பண்ணலை. ஏன்னா சிந்துவெளி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டோம் இல்லையா? ஸோ அந்த டெஸ்ட் முடிஞ்சோம்னே இந்த டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணியிருப்பேன், இப்போதைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதில் வந்து சிந்துவெளி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது. சரிங்களா? இந்த கேள்விலாம் எழுதிக்கங்க. இதுக்கு கீழவே மேபி நீங்கள் பார்க்கும் போது குப்தர்கள் அப்டேட் ஆகிட்டு இருக்கும், பிடிஎஃப்பும் இருக்கும், அதே மாதிரி புக் வைஸாக டெஸ்ட்டும் இருக்கும். நாலு லிங்காக டெஸ்ட் லிங்க் இருக்கும், பார்த்தாவே புரியும். இப்போதைக்கு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் எப்படி எழுதுன்றத நான் சிந்துவெளி நாகரிகத்திலே சொல்லிட்டேன், அதனால் இந்த வீடியோவில் அதை சொல்லலை. சார் நான் சிந்துவெளி நாகரிகம் பார்க்கல அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன கொடுத்துருப்பேன்னா அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் ஜிகே நோட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் ஜிகே நோட்ஸ் அப்படின்னே இருக்கும். அதில் நீங்கள் போட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு சிந்துவெளிக்கான வீடியோ இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, தெளிவாக புரியுதுங்களா? சரிங்க. இந்த நோட்ஸ் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. ஸோ அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். சரிங்களா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா சில மொபைலில் வந்து அதோட அந்த Telegram குரூப்போடு நின்றுடும். அதுக்கு பக்கத்துலேயே மோர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கை வைங்க. சில மொபைலில் அப்படியே நீட்டாக வந்துடும். சரிங்களா? அதில் பிடிஎஃப் அப்படின்னு எழுதியிருப்பேன், பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதே மாதிரி வரலாற்றில் இருக்கிற எல்லா நோட்ஸையும் நம்ம ஒன் பை ஒன்னாக கொடுக்க போகிறோம் வித்து ஆன்லைன் டெஸ்ட்டோட. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிகேவில் நல்ல மதிப்பெண் ஈஸியாகவே வாங்கிட முடியும் வீட்டில இருந்து படிச்சு. அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.